சங் பரிவார் அமைப்பால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம் என்று தன்னுடைய மக்களுடைய நம்பிக்கையான குரலாக இருக்கிறார். ஆகவே என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய நெஞ்சங்களே, தலைவர் பெருமக்களே, ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்களால் ஒரு மிகப்பெரிய புத்துணர்வு ஏற்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் எழுச்சியோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வருகிறது. கடந்த முறை நாம் வெற்றி பெற்றதை விட தமிழ்நாட்டில் இன்னும் 8 மாத காலங்களில் தேர்தல் வரவிருக்கிறது. நாம் ஆற்றுகின்ற பணி, நம்முடைய அர்ப்பணிப்பு, நம்முடைய தியாகம் மீண்டும் நல்லாட்சி மலர வேண்டும். இந்த தேசத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கின்ற தமிழ்நாடு இங்கு ஆளுநருடைய ஆட்சி நடப்பதற்கு முயற்சி செய்தது. ஆளுநர் ஆட்சியை முறியடித்தோம். மாண்பு முதலமைச்சர் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மூலமாக இங்கு ஆளுநர்களுக்கும் சங் பரிவார அமைப்புகளுக்கும் வேலை இல்லை, இங்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு தான் வேலை என்பதை நிரூபணப்படுத்தியிருக்கிறார், உறுதிப்படுத்தியிருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், அரசியலமைப்பு சட்டத்தை ஒன்றிய அரசு, மோடி அரசு மதிக்கிறது என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? Article 200, Article 201 Baba Saheb Ambedkar எழுதியது. ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்குமான உறவு, ஆளுநருக்கும் அமைச்சரவைக்கும் உள்ள உறவு, நீ எவ்வளவு நாட்கள் அந்த சட்ட மசோதாவை வைத்திருக்க முடியும்? ஒரு முறை சட்டப்பேரவையில அமைச்சரவையில சட்டமாக கொண்டு வந்து ஆளுநருக்கு அனுப்பினால் ஒரு முறை திருப்பி அனுப்பலாம். இரண்டாவது முறை சட்டம் இயற்றினால் நீங்கள் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். இதுதான் Article 200 சொல்லுகிறது. Article 201 Baba Saheb Ambedkar எழுதிய சட்டம், தமிழ்நாட்டை சார்ந்த சட்டம், ஒன்றிய அரசை சார்ந்த சட்டம், பொது சட்டம். இதைத்தான் சொல்லுகிறார். State list, concurrent list, central list. இந்த மூன்றும் என்ன சொல்லுகிறது? தமிழ்நாடு உருவாக்கி இருக்கிற பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாடு அரசு சேர்க்கின்ற மாணவ மாணவிகள் உருவாக்குவது தமிழ்நாடு அரசாங்கம், அதை நிர்வகிப்பதும் தமிழ்நாடு அரசாங்கம், துணைவேந்தர்களை நியமிப்பதும் தமிழ்நாடு அரசாங்கம். இதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனா ஆளுநர் என்ன சொல்லுகிறார்? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களுக்கும் முதலமைச்சருக்கும் வேலை இல்லை, நான் நியமிப்பேன், நான் அவர்களை என்னுடைய கைப்பாவையாக வைத்துக் கொள்ளுவேன், நீலகிரியில மாநாடு கூட்டுவேன், துணைவேந்தர்கள் எல்லாம் என் பின்னால் வர வேண்டும் என்று. இதுதான் அவருடைய கோரிக்கை. ஆனால் உச்ச நீதிமன்றம் சொன்னது, புரட்சியாளர் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர் தெளிவாக சட்டம் இயற்றியிருக்கிறார். Article 200, Article 201, மாநில அரசுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
ஆளுநர்கள், தபால்காரர்கள், நீங்கள் அவர்கள் கொடுப்பதை, சட்டம் இயற்றுவதை, அமைச்சரவை ஒப்புதல் கொடுப்பதை நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒரு அருமையான தீர்ப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெற்றிருக்கிறார். இந்தியா முழுவதும் பாராட்டுகிறோம். எதற்காக பாராட்டுகிறோம்? இன்றைக்கு வலிமையாக RSS எதிர்க்கிறது என்றால் இங்க இருக்கின்ற முதலமைச்சர் எதிர்க்கிறார், பிஜேபி எதிர்க்கிறார்கள். எவ்வளவு துன்பங்கள் சோதனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்வோம் என்று உறுதியாக இருக்கிறார். ஆகையால் நாம் அவர்களோடு கூட்டணியில் இருக்கிறோம், உண்மையான கூட்டாளியாக இருக்கிறோம், உண்மையான தோழமையோடு இருக்கிறோம். சங் பரிவார அமைப்பை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ இந்த தேசத்தை நேசிப்பவர்கள் அவர்களை ஆதரிக்க மாட்டார்கள். இந்த தேசத்தை நேசிப்பவர்கள், இந்த மக்களை நேசிப்பவர்கள் சங் பரிவார் அமைப்பை தூக்கி எறிவார்கள். ஆக அவர்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, இந்த தேச மக்களை நேசிக்கிறார்களோ அவர்களை நாங்கள் அரவணைப்போம், உண்மையான தோழமையாக இருப்போம். இதுதான் எங்களுடைய கொள்கை கோட்பாடு. ஆகவே இவ்வளவு நேரம் காத்திருந்து எல்லா மாவட்டங்களிலும் என்னுடைய அருமை மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் இதில் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். காங்கிரஸ்.